வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, தசாபுத்தி, பலவிதமான தசாபுத்திகள் வந்து நடக்கும். ஆனால் பர்டிகுலராக ஒரு திசையில் மட்டும் அவங்க வாழ்க்கையில் வந்து முன்னேறுவாங்க. அது எப்படி வந்து ஒரு திசை, ரெண்டு திசை, மூணு திசை கடந்து வராங்க, நாலாவது திசை தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து உயர்வை கொடுக்கிறது அப்படின்றத தெள்ள தெளிவாக கண்ணாடி போல் ஒரு ஜாதகத்தை போட்டு விளக்க போகிறோம். இந்த ஜாதகத்தை முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கு அது தெள்ள தெளிவாக தெரியும். இப்போது இது வந்து ஒரு ஆண் ஜாதகர், மேஷ லக்கணத்தில் வந்து பிறக்கிறார். லக்கணத்திலே வந்து செவ்வாய் சுக்கிரன் இருக்கார். ரிஷபத்தில் வந்து சூரியன் புதன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் சனி ராகு, கன்னியில் சந்திரன், தனுசில் மாந்தி, கும்பத்தில் கேது. இந்த ஜாதகர் சித்திரை நட்சத்திரத்தில் பிறக்கிறார். அப்போ செவ்வாய் தசை வந்து இவருடைய வாழ்க்கையில் வந்து தொடங்குது. செவ்வாய் தசை போகுது, அடுத்தது ராகு தசை போகுது, அடுத்தது குரு தசை போகுது. இந்த மூன்று தசை வரைக்குமே வாழ்க்கையினுடைய ஒரு லெவலுக்கு வரல, ஏதோ போகுது அப்படின்ற மாதிரி போகிறார். சனி தசை பிறந்தது அவருடைய வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடுகிறார். அவர் நினைச்சதை சாதிக்கிறார், எண்ணத்தை நிறைவேற்றி கொள்கிறார், மனதில் திருப்தியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பொருளாதாரத்தில் வந்து முன்னேற்றம் அடைகிறார், அனைத்து விதமான சந்தோஷங்களை பெறுகின்றார். ஒரு மனிதன் பெறக்கூடிய அனைத்து விதமான சந்தோஷம்னா என்னென்னா, இந்த புவி உலகத்தில் வந்து வாழக்கூடிய பொருளாதார வாழ்க்கையை தன்னகத்தே பெறும்பொழுது அனைத்து விதமான சந்தோஷங்களும் கிடைச்சி போகுது. தாயை தவிர மீதி எல்லாத்தையும் வாங்கிடலாம் பொருளாதாரத்தில். அப்படி இருக்கும்போது இவருக்கு செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை இதெல்லாம் ஏன் பலன் அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நாடியின்படி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரிஞ்சிடும். அடுத்தது சனி தசை இவருக்கு எப்படி உயர்வை கொடுத்தது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். செவ்வாய் தசை, செவ்வாய் எங்கே நிற்கிறாருன்னா பரணி நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, சுயக்காலில். அவர் வந்து குழந்தை பருவம் போயிருக்கோம், நல்லா செல்வாக்காக போயிருப்பார். பிறக்கும்பொழுது செல்வாக்காக இருந்திருப்பார் அவருடைய குழந்தை பருவத்தில். அடுத்தது ராகு தசை. ராகு லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்துல சனியோடு சேர்ந்து ரெண்டு பேருமே பூர நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாங்க. ஆனால் ராகு தசை வந்து பலன் அளிக்கலை, சனி தசை பலன் அளிக்குது. அது எப்படின்றது தான் இந்த ஜாதகத்தினுடைய சூட்சுமமே.
இது வந்து ஒரு அற்புதமான ஜாதகம். எப்படி வந்து ஒரு மிடில் கிளாஸ் நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர் இன்றைக்கு வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறுகின்றார் என்றதை தான் இந்த ஜாதகத்தினுடைய சூட்சுமம், தாற்பயம். அப்போ ராகு தசையில் வந்து முன்னேற்றம் அடையாத அந்த ஜாதகர் அதே லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் தான் இருக்கிறாரு. ஐந்தாம் இடம் என்றால் குழந்தை, பாட்டன் வழி, பூர்வ புண்ணியம், மனம், எண்ண அலைகள், சந்தோஷங்கள், சூதாட்டம், குத்தகை, பங்காளிகள், மந்திரம், தந்திரம், ஜோதிடம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஐந்தாம் இடத்துல அறிவு கூர்மை, இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துல தான் ராகு இருக்கிறான். அதை மிகைப்படுத்தி காட்டக்கூடிய அமைப்பில் அவர் வந்து ராகு தசை பூரா சுற்றிட்டு இருப்பார். அந்த ராகு தசையில் என்ன தான் நடந்திருக்கும் அப்படின்றத நம்ம கேட்டோம்னா, ராகு ஏறின பாதம் பாருங்க, பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இப்போ ராகு சுக்கிரனுடைய சாரம் பெறுவதால் சுக்கிரனாகவே மாறிவிடுவார். சுக்கிரன் கன்னியில் இரண்டாம் இரண்டாம் பாதம் என்றால், பூரம் இரண்டாம் பாதம் என்றால் கன்னியில் வந்து உட்காருவார் நீசத்தில். அப்போ வந்து ராகு நீசம் ஆயிடுறாரு. அப்போ அந்த ராகு தசை ப பதினெட்டு ஆண்டுகளும் ஏதோ ஒரு தாற்பயத்தை நோக்கி பயணம் பண்ணுவார். அது கைக்கு கிடைக்காது. பதினெட்டு ஆண்டுகளும் அவர் வந்து எதையாவது நோக்கி எண்ண அலைகளில் ஏதோ ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அது காலங்கள் பூரா கழிச்சிருக்கும். அடுத்தது குரு தசை. குரு வந்து உச்சத்தில் தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் ஏன் வந்து கொடுக்கல குரு தசை அப்படின்னா, குரு வந்து பாருங்க பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. பூச நட்சத்திரம் வந்து ஒன்றாம் பாதத்தில் இருக்காரு, அது சிம்மத்திலே விழுது. இப்போ பூசத்துக்கு உண்டான அதிபதி அவர் எங்கே இருக்கிறாரு? சனி ஐந்தாம் இடத்துல தான் இருக்கார். குரு அட்டமாதிபதியினுடைய கால் வாங்கிடுறாரு. குரு தசை எப்படி போகுது? அட்டமாதிபதியினுடைய கால். குரு உட்கார்ந்த இடத்துக்கு அட்டமாதிபதி, மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி. அப்போ பாதகாதிபதியினுடைய தசை எப்படி போயிருக்கும்? பாதகத்தை தான் கொடுத்துருக்கோம். எதுவுமே கைக்கு கிடைக்காது, கிட்ட வரைக்கும் வந்து கைக்கு கிடைக்காத அளவுக்கு போயிருந்திருக்கும். அப்போ ராகு தசை வீணாயிடுச்சு, குரு தசை வீணாயிடுச்சு. இப்போ பாருங்க, சனி தசை பிறக்குது, சனி தசை சனி புத்தி போகுது, சனி தசை புதன் புத்தி போகுது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஒரு கடையை ஓப்பன் பண்ணார் வியாபாரத்தில். நான்கு கடை ஓப்பன் பண்ணி இன்றைக்கி வந்து பிச்சுக்கிட்டு போகுது. அவருடைய வாழ்க்கையில் எண்ண அலைகள், அவருடைய சிந்தனைகள், அவருடைய அறிவு கூர்மை இத்தனை வருடங்களாக கடந்து வந்து, செவ்வாய் வந்து ஒரு ஆறு வருஷம் ஏழு ஏழு வருஷத்தினுடைய தசா கர்ப்பத்தில் போகிறது போக அஞ்சு வருஷம் ஆறு வருஷம்னு வச்சுங்களேன். பதினேழு வருஷம் ராகு தசை, பதினாறு வருஷம் குரு தசை. ஆக மொத்தத்தில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயதை வந்து கடந்த பிறகு சனி தசை பிறகுது. சனி தசை அட்டகாசமாக தூக்குது, அவருக்கு டாப்பில் போகுது. சரி, சனி தசை ஏன் இந்த அளவுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான காரணத்தை நம்ம பார்ப்போமா? சனி நின்ற நட்சத்திரம் வந்து பூரம்தான். ராகு நின்ன மாதிரியே தான் நிற்கிறார் அவரும். பூரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்கிறாரு. அப்போ பூரம் ஒன்றாம் பாதம்னா அம்சத்தில் வந்து சிம்மத்திலே இருப்பார். சிம்மத்திலே இருக்கும்போது வர்க்கோத்தமம் பெறுகின்றார். அப்போ லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம் வர்க்கோத்தமம் பெற்று திசை நடத்துகின்றார். அவர் நின்ற கால அதிபதி எங்கே நிற்கிறார்னா சுக்கிரன் லக்கணத்தில் அமர்ந்திருக்கிறார், சூரியனுடைய காலில் நிற்கிறார். பாருங்க, சனிக்கு வீடு கொடுத்தவனுடைய காலில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவன் காலில் சனி. இது வந்து வீடு பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனைக்கு உண்டான பலன்களை வந்து வழங்கும் இது. சரிங்க ஐயா, இப்போ வந்து சனி வந்து பாதகாதிபதி தானே அப்படின்னா அவர் பாதகாதிபதியாக இருந்துட்டு போகட்டும், அவர் யார் காலில் நிற்கிறாரு? ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணி போகிறீங்க, ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் அந்த வீட்டினுடைய ஓனருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சவன் செயல்பட வேண்டும். இப்போ அவர் சுக்கிரன் காலில் நின்று சுக்கிரன் லக்கணத்தில் நிற்கிறாரு. அந்த லக்கணத்துக்கு உண்டானவன் காலில் வந்து சூரியனோட காலில் நிற்கிறார் சுக்கிரன் வேற. அந்த சுக் சூரியன் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரனுடைய காலில். இப்போ பாருங்க, இந்த தசை எப்படி பயணம் பண்ண போகுதுன்னு. ஒருத்தர் தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, ரெண்டு ஆறு பத்து தொடர்பு இருந்துச்சுன்னு வச்சுங்க, தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ரெண்டாக கூட கனெக்ட் ஆகணும். சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சமூகத்தோடு நான் இறங்கி சோசியல் சர்வீஸாக இருந்தாலும் சரி, அது தொழில் சர்வீஸாக இருந்தாலும் சரி, எந்த சர்வீஸாக இருந்தாலும் ஆறாம் இடத்தை தொட்டுக்கிட்டு அது போகும்போது என்ன பண்ணும், அது நிலைச்சு நிற்கும். ரெண்டு சுக்கிரன், ஆறு சந்திரன் ஆறாம் இடத்துல, அவர் சித்திரை நட்சத்திரம். அந்த சித்திரை நட்சத்திரத்துக்குண்டான அதிபதி சுக்கிரனோட சேர்க்கப்பட்டு லக்கணத்தில் சுக்கிரன் சூரியன் கால், சூரியன் சந்திரன் கால், சந்திரன் செவ்வாய் கால், செவ்வாய் சுக்கிரனோட. அப்போ ரெண்டு ஆறு பத்து சனி வந்து சூ சுக்கிரனுடைய கால். அப்போ ரெண்டு ஆறு பத்து கனெக்ஷனு லக்னாதிபதிக்கு கிடைச்சிடுச்சு. அப்போ சனி தசை இவருக்கு உச்சத்தை தொட போகுது. பத்தொம்போது ஆண்டுகள் எப்படி சனி தசை வந்து சிறப்பை கொடுக்கும். எந்த புத்தி வந்தாலும் இது இவருக்கு வந்து சனி தசை முழுவதுமே அவருக்கு வந்து என்ன பண்ணும், அதுவும் வந்து லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடத்தில் ஒரு கிரகம் நின்று வர்க்கோத்தமம் பெற்று அவர் நின்ற காலாதிபதி ஆட்சி உச்சம் நட்பு கேந்திரங்களில் நின்று திரிகோணங்களில் நின்றால் அந்த ஜாதகர் புகழ் கீர்த்தி செல்வாக்கு நீண்ட பொருளாதாரத்தை தொடங்கக்கூடிய காலம்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஈஸியாக. அப்போ இவர் வந்து எவ்வளவு பெரிய ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் லட்சாதிபதி கோடீஸ்வரன்ற அமைப்பை வந்து எப்பொழுது பெறுவார்ன்றதை வந்து சுகர் நாடியில் வந்து நம்ம தெளிவாக எடுத்து சொல்லலாம். அப்போ வந்து செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை மூன்று தசையும் முழுங்கிக்கிட்டு அடுத்தது சனி தசை பிறந்த உடனே தன்னுடைய அனுபவத்தையும் அறிவுத்திறனையும் பயன்படுத்தி இந்த இடத்துல ராகு வந்து பாதகத்தை பண்ணாத அளவுக்கு அவர் இருக்கார். இப்போ இதே இந்த சனிக்கு ராகுவோ கேதுவோ ஆறு எட்டில் நின்று இருந்தால் இவரால் ஜொலிக்க முடியாது. கேது ஏழில் இருக்கிறார் சனிக்கு, சனியை கூடயே வந்து ராகு இருக்கார். ஒன்பது கிரகங்களும் ஏழு கிரகங்களில் இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுக்கள் தான் வந்து ஒருத்தரை கெடுக்கிறது. அது வந்து இவங்க கெடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அஞ்சில் வந்து ராகு. சரி, ராகு ஒன்று அஞ்சு ஒன்பதில் வந்து தொடர்பு பெறும்பொழுது கண்டிப்பாக அதனுடைய தன்மையை கொடுப்பாரு அப்படின்னுவாங்கல்ல, கெடுக்குன்றவங்கல்ல. ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு. இப்போ சனி கூடயே இருக்கார். சனி ராகு, ராகு வந்து பூர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், சனி வந்து ஒன்றாம் பாதம். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றை ஒன்று சந்திச்சுக்கிறாங்க. சந்திச்சுக்கும் போது பாருங்க, நாற்பத்தைந்து ஆண்டுகள் இவர்களுக்கு வந்து எந்த ஒரு தொழில் பிராப்தமும் இல்லாத அதுக்கப்புறம் வளர்ச்சி இருக்குதுன்னா, அந்த சனி ராகுவை ஒரு சுத்து ரெண்டு சுத்து சுத்தின பிறகு அவருக்கு வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்குது பாருங்க. இந்த அமைப்பை தான் சுகர் நாடியில் தசா எப்படி பயணம் பண்ணுது, லக்னாதிபதி எப்படி இருக்காங்க, லக்னம் எப்படி இருக்காங்க, சந்திரன் எப்படி இருக்காங்க, இதை எல்லாத்தையும் பார்த்தாலே இவருக்கு வந்து இந்த திசையில தான் இவர் வாழ்க்கையில் முன்னேறுவார்ன்றதை நம்ம தெளிவாக எடுத்து சொல்லலாம். இப்போ லக்கணத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷத்துக்கு பத்தாம் இடம் எது? சனி பகவான். சனி அவர் வந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ பத்தாம் அதிபதி, அதில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் எதுன்னு பாருங்களேன். பத்தாம் அதிபதியை பார்க்கணும், பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகத்தை பார்க்கணும். தொழிலுக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் எங்கே இருக்கிறாரு? ஆட்சி வீட்டில் லக்கணத்திலே இருக்கார். பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் ஒருவருக்கு ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் அவள் தொழிலில் உத்தியோகத்தில் புகழ் கீர்த்தி செல்வாக்கை பெற்று மிக உயர்ந்த இடத்தில் வருவார்ன்றது தான் நாடியினுடைய விதி.
இந்த சுகர் நாடியில் இப்போ இவர் வந்து ஒரு இருபது வயசில் ஒருத்தர்கிட்ட ஜாதகம் பார்க்க போகிறாரு. அவர் என்ன சொல்லுவார்? குரு தசை கடகத்தில் உச்சமாக தான் இருக்குது, குரு தசை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு. குரு தசை கொடுக்கும். எப்படி கொடுக்குன்னா, எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை கொடுத்தாலும் அது வந்து பாதகாதிபதியினுடைய காலில் நிற்பதால், மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி வந்து பதினோராம் அதிபதி சனி, அவருடைய காலில் நின்று உச்சத்தில் இருக்கிறதுனால பாதகாதிபதி உச்சம் அடையும் போது கண்டிப்பாக அந்த பலன் அவருக்கு இல்லாமல் போயிடும். குரு தசை பதினாறு ஆண்டுகள் இல்லாமல் போயிடும். இப்போ சனி தசை வந்துடுத்து பூர நட்சத்திரத்தில் ஏறி நிற்கிறாரு. நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி லக்கணத்தில் இருக்கிறாரு. அவர் சூரியன் கால் இருக்காரு. சூரியன் சந்திரன் கால் பெற்று, சந்திரன் செவ்வாய் கால் பெற்று, செவ்வாய் சுக்கிரனோட சேர்க்கை பெறுகிறார். அப்போ எங்கே சுற்றி வந்தாலும் லக்னாதிபதி உயர்வை அடையக்கூடிய தன்மையை வந்து எப்படி கொடுக்குது பாருங்க சுகர் நாடியில் ஒரு விதி. இப்போ ஏழ்மையில் பிறந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிறந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ஜாதகர் அவருடைய தசாபுத்தி காலங்கள் அப்படி குறி காட்டுதுன்றதை நம்ம தெளிவாக எடுத்து சொல்லலாம். இந்த ஜாதகர் விடுங்க, அடுத்தது இன்னொரு ஜாதகத்தை பாருங்க. இந்த ஜாதகி திருமணம் பண்ணி போகிறாங்க. போயிட்டு ஒரே மாதத்தில் செவுத்தில் அடித்த பந்து எவ்வளோ வேகமாக கைக்கு வருமோ அந்த மாதிரி வேகமாக வீட்டுக்கு தாய் வீட்டுக்கு வராங்க. அதுக்கு என்ன காரணம்னா, சிம்ம லக்கணம் இவங்க. சிம்ம லக்கணத்துக்கு மூன்றில் வந்து சனி, ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறாரு? சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி மூணில் துலாமில் உச்சமாக தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த ஏழாம் அதிபதியை நீசம் பெற்ற கிரகம் ஆறாம் இடத்தில் வந்து தொடர்பு பெறுவதால், இப்போ ராகு கேதுக்கள் வந்து ஆறு எட்டு தொடர்பு பெறக்கூடாது எந்த ஒரு கிரகத்துக்கும். அப்படி தொடர்பு பெற்றால் அந்த கிரக காரத்துவம் மூலியமாக அந்த ஜாதகர் பலனை இழப்பார். சரிங்க, இவர் வந்து ஏழாம் அதிபதி சிம்ம லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி துலாமில் சனி உச்சமாகி நீசம் பெற்ற, அதாவது துலா ராசியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய நீசம் பெற்ற ஆறாக தொடர்வதால் ஆறு எட்டு தொடர்பு வந்து போகுது ஏழாம் அதிபதிக்கு. சனி இந்த சந்திரன் வேற இவங்களுக்கு வந்து விருச்சக வீட்டில் இருந்து நீசமாயிடுறாங்க. அந்த நீசம் பெற்ற சந்திரனுக்கு நேர் ஆறில் மேஷத்தில் வந்து சுக்கிரன் புதன், சிம்ம லக்கணம் சுக்கிரன் புதன் மேஷத்தில், ரிஷபத்தில் சூரியன் ராகு, துலாமில் வந்து சனி, ஏழாம் அதிபதி ராகுக்கு ஆறில், நீசம் பெற்ற ராகுக்கு ஆறில், சந்திரன் உடல், இந்த உடல் அனுபவிக்கக்கூடிய பலன் நீசமாயிடுறாரு. சந்திரன் வந்து நீசமாயிடுறாரு. சுக்கிரன்னா கலசரகாரகன், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த கலசரகாரகன் என்ன பண்ணுறாரு? சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதில் போய் நல்லதாக இருக்கார் மேஷத்தில். அப்படி கணக்கு பண்ணோம்னா அந்த சுக்கிரன் சந்திரன் நீசம் பெற்று ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். ஒரு கிரகம் நீசம் பெற்று அந்த கிரகத்திற்கு ஆறாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த பலனை இழக்கும். அப்போ சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி ச சனி அவர் வந்து ராகுவுக்கு ஆறில், அதே போல் சுக்கிரன் காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன், அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த சுக்கிரன் வந்து சந்திரனுக்கு ஆறில், நீசம் பெற்ற சந்திரனுக்கு ஆறில் திருமணம் பண்ணி போகிறாங்க. போன உடனே ஒரு மாதத்துல என்னுடைய கணவன் ஏற்கனவே ஒரு பெண்ணை விரும்பியிருந்தார், அந்த விரும்புறதுனால உங்களை நான் வந்து மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் உங்கள் வாழ்க்கை பயணத்தோடு தொடர்பு பெற முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. ஒரே மாதத்தில் அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பஞ்சாயத்து வச்சு பிரித்து வீட்டில் விவாகரத்து முடிச்சிட்டாங்க. இது எப்படி வந்து தெளிவாக எடுத்து சொல்லுது பாருங்கள். ஒரு சுகர் நாடியினுடைய விதி, எந்த ஒரு கிரகமும் நீசம் பெற்ற கிரகத்திற்கு ஆறு ஆறில் ஒரு கிரகம் நின்று அந்த அப்படியே ஆறில் இருக்குங்க ஐயா எனக்கு, ஆனால் நல்லா இருக்கிறமே அப்படி அடுத்த கேள்வி கேட்கக்கூடாது. இப்போ ஒரு ராகு ஆறில் இருக்கிறானா அவர் வந்து சூரியனுடைய காலில் இருப்பார். ரிஷபத்தில் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் இருந்து அவருக்கு நிற்க ஆப்போசிட்டில் நிற்கக்கூடிய ஆறாம் இடத்தில் கிரகங்களுடைய சுவாதியில் நின்றுதுன்னா பகை நட்சத்திரம், சூரியன் ராகு பகை நட்சத்திரம், ஆறில் நின்றாலும் பகையோட நட்சத்திரங்களில் இருக்கும்பொழுது தன் பலனை இழக்கச் செய்வார் ராகு, நீசம் பண்ணிடுவார். அதனால தான் திருமண பிராப்தத்தையே இந்த பெண் ஜாதகி வந்து பெற முடியாத சூழ்நிலை. நல்லா இருப்பாங்க, அழகு, அறிவு, படிப்பு, பட்டைய படிப்பு வரைக்கும்லாம் படிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பெண் ஜொலிக்க முடியாத அளவுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சிம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் புதன் மேஷத்தில் இருந்தாலும் நீசம் பெற்ற சந்திரனுக்கு விருச்சிகத்துக்கு ஆறில் நின்றதால் என்ன பண்ணுறாங்க? தன் பலனை குடும்ப அபிவிருத்தி, குடும்ப வாழ்க்கை அந்த விஷயத்தை எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிடுறாரு. இதுபோல் ஒரு தசை, இப்போ இவ அந்த இவங்களுக்கு தசையை கணக்கு பண்ணணும்னு வச்சுக்கலாம். அந்த தசநாதன் ஏறிய சாரநாதன்களுடைய அமைப்பு வந்து கெட்ட நிலையில் இருக்கும்பொழுது அந்த ஜாதகர் ஒன்றுமே பண்ண முடியாது.
எங்களுடைய குழுவில் ஒரு ஜாதகம் வந்தது. ஐயா என்ன பண்ணார், எங்களுடைய குருநாதர் வந்து இந்த ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செய்து ஒரே வரியில் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். ஒன்றுமே இல்லை, லக்கணம், லக்னாதிபதி, சந்திரன், இந்த மூன்றையும் பார்த்தேன். மூன்றுமே வந்து விளிம்பினுடைய நிலையில் இருக்குது. அப்போ அந்த ஜாதகர் பலமில்லாத தன்மையை கொடுக்குது. அவர் வந்து அறுபத்தைஞ்சு வயதுக்கு கடந்தும் இருக்கிறார் அந்த ஜாதகர். அந்த தசாபுத்தி கடந்து வந்த தசாபுத்திகளை கணக்கு பண்ணும்போது எல்லாமே போயிட்டு கேதுவனுடைய காலில் நிற்கிது. எந்த தசாநாதன் ஏறானோ அவனுடைய சாரநாதன் கேதுவனுடைய காலில் போய் நிற்கிறான். ஏன் அடுத்தது ஒரு ச தசை வருது, அந்த தசாநாதனும் கேதுவனுடைய காலில் நிற்கிறான். அடுத்தது ஒரு தசை வருது, அந்த கே தசாநாதனும் கேதுவனுடைய காலில் நிற்கிறான். அப்போ அவருக்கு ஐந்து ஆறு தசை அறுபத்தஞ்சு வயசுக்குள்ளே நடக்குது. அந்த அறுபத்தி ஆறு வயசுக்குள்ளேயும் கேதுவனுடைய தொடர்பு, கேது வந்து சுயக்கால் பெற்று சு அப்படியே முடிஞ்சு போகுது அந்த தொடர்பு இல்லாமல். அப்போ ஒரே விஷயத்தை சொல்லுது. அதை தான் மன வளர்ச்சி உடல் வளர்ச்சி இல்லாத பிறந்ததுலேருந்து ஒரே மாதிரியாக இருப்பார் அப்படின்றத வந்து பதில் ஒரே வார்த்தையில் போட்டு. இந்த மாதிரி நாடி ஜோதிடத்தில் தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகியாக இருந்தாலும் அவர்கள் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எப்படி இருக்குது, அவர்கள் பிறக்கும்போது கிரகங்கள் ஏறிய சாரநாதன் எப்படி இருக்குது, நாடியினுடைய விதியில் வந்து அப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்க, தெளிவாக பயம் இல்லாத இந்த சூழ்நிலையில தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு பெண் கன்னி லக்கணம், லக்கணத்துக்கு ஏழில் சனி, ஏழில் கேது, சனி சாரம். நான் சொல்லிட்டேன், இவர்கள் உங்கள் திருமணம்ன்றது வந்து அந்த ஜாதகனுடைய திருமணம் மாறுபட்ட சிந்தனை உடைய சமுதாயத்திற்கு அப்பாற்பட்ட சிந்தனை உடைய திருமணம் தான் நடக்கும் அப்படின்னாங்க. இல்லை, எங்களுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, அதி அற்புதமான கோத்திரம், நாங்கள் இப்படிலாம் திருமணம் பண்ணோம், நீங்கள் எப்படிலாம் பண்ணிக்கங்க, ஆனால் இந்த இந்த பெண் வந்து வேறு மதம், வேறு ஜாதி, வேறு வெளிநாட்டினர் தான் இவரை வந்து திருமணம் செய்வாங்க அப்படின்றத வந்து உறுதியாக சொல்கிறோம். ஏழாம் இடம் தான் திருமணம் செய்து வைக்கும், ரெண்டாம் இடம் தான் குடும்பம் செய்யும், பதினோராம் இடம் தான் சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த ரெண்டு ஏழு பதினொன்று தொடர்பு ராகு கேதுவுக்கு பெற்றுவிட்டால் அந்த ஜாதகர் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்ட முறையில் தான் திருமணம் செய்வார்.
சமுதாயத்துக்கு அப்பாற்பட்ட சிந்தனை உடையனா எப்படிங்க ஐயா, அது என்ன விளக்கம் அப்படின்னா, இருபத்தி ஏழு வயசுக்குள்ளே ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் செய்யணும். அவங்க குல கோத்திரத்துக்கு ஏற்றார் போல், அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்சார் போல், அந்த பெண்ணுக்கு பிடிச்ச மாதிரி, அந்த மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் செய்து அவங்க குலம்படியே குழந்தை பெற்று அவங்களுடைய பொருளாதாரத்தில் வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா அது பேர் வந்து சமுதாயத்திற்கு உட்பட்டு நடக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுவே இருபத்தி ஏழு வயசு பையன் முப்பது வயசு பொண்ணை திருமணம் பண்ணுறது, முப்பது வயசு பொண்ணு இருபத்தஞ்சி வயசு பையனை திருமணம் பண்ணுறது, இது சமுதாயத்திற்கு மாறுபட்ட சிந்தனையுடைய திருமணம். இவர் ஒரு கோ குளங்கோத்திரத்தில் பிறந்திருப்பார், அந்த பெண் வந்து ஒரு குளங்கோத்திரத்தில் பெண் பிறந்திருக்கும். இவர்களுடைய பெற்றோர்களுடைய செயல்முறைகள் வழிமுறைகள் வேறு மாதிரி இருக்கும், அவர்களுடைய வழிமுறைகள் வேறு மாதிரி இருக்கும். இதை தான் வந்து சமுதாயத்திற்கு மாறுபட்ட சிந்தனையுடைய திருமணம்ன்றதை நான் வந்து சூட்சமாக சொல்லிடுவேன். அதை வயது மூத்த இருந்தாலும் சரி, ஜாதி வேற வேற இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களை திருமணம் செய்தாலும் சரி, எல்லாமே சமுதாயத்திற்கு அப்பாற்பட்ட சிந்தனையுடைய மறுமலர்ச்சி திருமணம் சொல்லுவாங்க. அதை ஒரே வார்த்தையில் முடிச்சிடலாம். அது அந்த திருமணம் செய்தால் அவர்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்குமா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பாக அவர்களுடைய தசா புத்திகள் அதற்கு உகந்தார் போல் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் நன்றாக இருப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாம் சொன்னோம்ல, ராகு நீச ராகுவுக்கு ஆறில் ஒரு கிரகம் ஏழாம் அதிபதி, நீச சந்திரனுக்கு ஆறில் ஒரு கிரகம் ஏழாம் அதிபதியோ இல்லை கலஸ்தரகாரகனோ இருந்து விட்டால் எத்தனை திருமணங்கள் செய்தாலும் அந்த ஜாதகர் அந்த ஜாதகி அந்த பிராப்தத்தை பெற முடியாத சூழ்நிலையில் ஆயிடுறாங்க. இதுதான் வந்து நாடியினுடைய விதி வலியதாக வேலை செய்யும். அற்புதமாக எடுத்து சொல்லும், பயமில்லாத எடுத்து நம்ம சொல்லலாம். இதுதாங்க நடக்கும் அப்படின்றத வந்து தெள்ள தெளிவாக சொல்லலாம். அப்புறம் வந்து கோச்சாரம் இருக்குது, தசா புத்தி இருக்குது, அப்புறம் அவங்களுடைய கால சூழ்நிலைகள் வந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்ம வந்து இன்னும் துல்லியமாக எடுத்து சொல்லலாம். இப்போ இவர் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் நாலஞ்சு திசைகள் போனாலும் ஒரு திசை வரும்பொழுது அந்த திசையில தான் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவார்ன்றதை வந்து தெள்ள தெளிவாக சுகர் நாடியில் எப்படி நம்ம சொல்கிறோம்னா, அவர்கள் அந்த சாரநாதன்களை பொறுத்து, அவர்கள் நின்ற இடத்தை பொறுத்து அவர்களுடைய வாழ்க்கை தெளிவாக போகும். ஆனால் ஏதோ ஒரு திசையில் அவர் வாழ்க்கையில் முன்னேற போகிறாருன்னு இருக்குன்னு வச்சுக்க, கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப நிலைக்கு வந்துடணும். எப்படின்னா லக்கணம், லக்னாதிபதி, சந்திரன், இந்த மூன்றையும் அப்புறம் பத்தாம் அதிபதி, இவருக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு தருணத்தில் எப்பயாவது ஒரு நேரத்தில் கண்டிப்பாக புகழ் கீர்த்தி செல்வாக்கை அடைவார்ன்றதை எப்படி நம்ம சொல்லுவோம்னா, இவருடைய லக்கணம் செவ்வாய், அவர் லக்கணத்திலே இருக்கிறாரு. இவருக்கு பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர வீட்டினுடைய உச்சம் பெறக்கூடிய கிரகம் அவர் லக்கணத்திலே வந்து உட்காந்துட்டுது. இவர் எப்பொழுதாவது ஒரு நேரத்தில் வாழ்க்கையில் வந்து முன்னேறுவார் அப்படின்றத அடித்து திருத்தி நம்ம எழுதி சீல் போட்டு கொடுக்கலாம். அவ்வளோதான். எப்போ வேணாலும் வாழ்க்கையில் முன்னேறிடுவார். அதுதான் சொல்லுவாங்க, லக்னம் லக்னாதிபதி சந்திரன், சந்திரனுக்கோ லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ பத்தாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகமோ ஆட்சி பெறக்கூடிய கிரகமோ லக்கண கேந்திரங்களில் திரிகோணங்களில் அமர்ந்து விட்டால் அவர்கள் நின்ற சாரநாதன் அதை விட கேந்திர திரிகோணங்களில் தொடர்பு பெற்றுவிட்டால் கண்டிப்பாக புகழ் கீர்த்தி செல்வாக்கை பெற்று அவருடைய வாழ்க்கை முடிவடையும்ன்றதை நம்ம வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம் சுகர் நாடியில். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ ஒரு ஜாதகம் இல்லை, இரண்டு ஜாதகம் இல்லை, மூன்று ஜாதகங்கள் வந்து விஷயத்தை வந்து விதியை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல விதிகள் இருக்குது இதில் சுகர் நாடியில். அந்த விதிகளை அப்ளை பண்ணி அழகாக தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லலாம். நாற்பத்தி ஓரு வயசு நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் திருமணம் இல்லை, அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு திருமணம் ஆகுது, எப்படி ஆகுது அப்படின்றத நம்ம வந்து சொன்னோம்னா அவர்களுடைய தசா புத்தி, அவர்களுடைய லக்னம் லக்னாதிபதி சந்திரன், அவர்களுடைய பத்தாம் வீட்டினுடைய அதிபதி உச்சம் பெற்றவருடைய கிரகத்தினுடைய அதிபதி வச்சு அழகாக தெள்ள தெளிவாக இந்த ஜாதகர் இப்படி தாங்க, இப்போ இல்லைனாலும் எப்படியாவது கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறுவார், இல்லைங்க இவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சில பேர் வாழ்க்கையில் முன்னேற்றங்களே இல்லை அப்படின்னா அவருடைய ஜாதகத்தை அப்படியே தெளிவாக எடுத்து கண்ணாடி மாதிரி சொல்லணும். லக்கணம் லக்னாதிபதி அட்டமாதிபதியினுடைய தொடர்பு பெற்று அந்த லக்கணத்துக்கு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை முழுவதும் போராட்டம் தான், சிக்கல் தான், அமைப்பு தான். அவங்க எவ்வளோ பணம் படைக்கலாம், எவ்வளோ புகழ் கீர்த்தி செல்வாக்கு அவருடைய அறிவு கூர்மை இருந்தாலும் சிக்கல் சிக்கல்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அது லக்கணம் லக்னாதிபதி சந்திரன் பத்தாம் அதிபதி, இந்த நாலுத்தை வச்சு நம்ம தெளிவாக எடுத்து சொல்லிடலாம். அவ இப்போ ஒரு கோள் நின்ற சா தசா புத்தி போகுதுன்னு வச்சுங்களேன், அவர் எங்கே போய் நிற்கிறாரு, அவர் யாரோட காலில் நிற்கிறார், அவருக்கு வீடு கொடுத்தவன் எங்கே இருக்கா, அவ்வளோதான், வேலையை முடிஞ்சு போச்சு. கோள் நின்ற பாவகம் ஃபஸ்ட்டு இயங்கும், ரெண்டாவது சாரநாதன் அவருக்கு வீடு கொடுத்த அந்த சாரநாதன் படியே வந்து அந்த ஜாதகருக்கு இயங்கும். அது பூரா லக்கணத்தோட கனெக்ட் ஆகணும், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதுதான் வந்து சுகர் நாடினுடைய சூட்சும விதிகளின்படி மிக துல்லியமாக எடுத்து வரத்துக்குண்டான அமைப்பை தருது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.